நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ஒரு மாபெரும் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்திருக்குங்க. ஸோ எத்தனை பேர் வந்து பார்த்து அப்ளை பண்ணிருப்பீங்கன்னு தெரியல. ஸோ இருந்தாலும் உங்களுக்கு மறுபடியும் நினைவுபடுத்துறது என்னுடைய கடமையாக கருதுகிறேன். ஸோ இந்த நகராட்சி நிர்வாகத்தில் வந்து மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல 1900 வேக்கன்சி போட்டிருந்தாங்க. அப்புறம் ஒரு 100 வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி கிட்டத்தட்ட அவன் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தது ஒரு 500 வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. 2455 ஃபைனலாக வந்து வேக்கன்சி வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அது எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் படி நகராட்சியில் இப்போ தான் பல்காக இவ்வளோ பெரிய ரெக்ரூட்மெண்ட் எடுக்கிறத பார்க்குறேன். சரிங்களா? 2455 வேக்கன்சி. ஸோ இதுக்கு வந்து அப்ளை ஆன்லைன் விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து மார்ச் 12 கடைசி தேதி. சரிங்க, யாருங்க அப்ளை பண்ண முடியும், யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படிங்கிறது சொல்லிடுறேன். நீங்கள் வந்து டிப்ளமோ பிஇ படித்தவங்க மட்டும் பண்ண முடியும். குறிப்பாக வந்து என்ன சப்ஜெக்ட் மேஜர்னால் சிவில் படிச்சிருக்கணும், டிப்ளமோ ஆர் பிஇ, அப்புறம் வந்து மெக்கானிக்கல், அப்புறம் வந்து ட்ரிபிள் இ. சரிங்களா? ஸோ இந்த கேட்டகரிகளை படித்தவங்களுக்கு தான் அதிகப்படியான வேக்கன்சியில் வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு வந்து நீங்கள் வந்து அது கெமிஸ்ட்ரி, மைக்ரோபயாலஜி, சுவாலஜி, ஸோ இந்த சப்ஜெக்ட் யூஜியில் படிச்சுட்டு சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் முடிச்சிருந்தா சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதுதாங்க அவங்க எலிஜிபிலிட்டியாக வச்சுருக்காங்க. ஸோ நிறைய நம்ம இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் இருப்பாங்க. சரிங்களா? சிவில் டிப்ளமோ சிவில் படித்தவங்க, பிஇ சிவில் படித்தவங்க, BE mechanical, diploma mechanical, BE triple E, diploma triple E முடித்தவங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்புங்க. சரிங்களா? ஏன்னா இந்த இவ்வளோ பெரிய வேக்கன்சி வந்து மறுபடியும் நம்ம எப்போ எதிர்பார்க்கணும்னு தெரிய முடியாது. அதனால் வந்து இது உங்களுக்கு ஸோ யூஸ் ஆகாட்டியும் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாரும் படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த தகவலை ஷேர் பண்ணி அப்ளை பண்ணி வைங்க. ஏன்னா ஒரு பல்க் ரெக்ரூட்மெண்ட் வந்து தமிழக அரசு அறிவிச்சிருக்கு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்குத்துறையில். ஸோ இது வந்து ரீசெண்டாக வந்து பத்திரிகையில் வெளியிடப்பட்ட செய்தி. இதன்படி அறிக்கை 2100 காலி பணியிட எண்ணிக்கை 2455ஆக உயர்வு செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரமான இன சுழற்சி முறை, பதவிகளுக்கான தகுதிகள், பாடத்திட்டம் போன்றவற்றை தெரிந்து கொள்ள ஸோ அவங்க சைட் கொடுத்துருக்காங்க, அதில் பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நான் இந்த வெப்சைட்டோட லிங்க்கும் இந்த வீடியோ கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ விருப்பமும் தகுதி உள்ளவங்க தவறாமல் அப்ளை பண்ணலாம். ஸோ நம்ம டீம் வந்து Bharat Exams அகாடமி வந்து அது ஸ்பெசிஃபிக்காக வந்து உங்களுக்கு சப்ஜெக்ட் பேப்பருக்கு ஸ்டடி மெட்டீரியல் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் போய்க்கிருக்கு. விண்ணப்பிக்கிறதுக்கு 12ஆம் தேதி. ஸோ அந்த லாஸ்ட் டேட்டுக்குள்ளே நாங்கள் ஸ்டடி மெட்டீரியல் ரெடி பண்ணிடுவோம். உங்களுடைய ட்ரிபிள் இ, சிவில், மெக்கானிக்கலுக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியல் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுவுமே வந்து ரெடி ஆயிரும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்மகிட்ட ஜெனரல் ஸ்டடீஸும் தமிழும் ஸ்டடி மெட்டீரியல் ரெடி ஆயிருக்கு. ஸோ இது கூட வாங்கி படிக்கனாலும் வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ வந்து அப்ளை பண்ணுறதுக்கு 12ஆந்தேதி லாஸ்ட் டேட்டுங்க, சரிங்களா? ஸோ அதை மறந்துடாதீங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த தகவலை தெரிவிங்க. ஸோ தொடர்ந்து வந்து இதே போல் தகவலுக்கு, காணொலிகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.